10:10க்கு பைக்கும் லோடு வண்டியும் மோதும்.
அப்பா.
10:20க்கு குட்டி யானையும் காரும் மோதும். 10:30க்கு சேராட்டாவும் ரேஸ் பைக்கும் மோதும். எப்படி? சித்திரகுப்தா.
பிரபு.
இன்னும் நடக்கவில்லை, நேரமாய் கொண்டிருக்கிறது. நீ ஏதும் செய்து விட்டாயா?
இல்லை பிரபு, நான் எதுவும் செய்யவில்லை.
ம்?
பிரபு, அங்கே பாருங்கள்.
அங்கிள், எங்களை ஏன் நிப்பாட்டி வச்சிருக்கீங்க?
உங்க கனவை கலைக்க பார்க்குறாரு உங்க அப்பா. உங்க மேல கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை. உங்களை வச்சுக்கிட்டு ஃபோன் பேசிக்கிட்டே கவனமே இல்லாமல் வராரு. ஹெல்மெட்டும் போடலை.
என் மேல அக்கறையே இல்லையாப்பா? நீயே என் கனவை கலைக்க பார்க்குறியாப்பா?
பிரபு, உங்கள் பணியை செய்ய விடாமல் தடுத்த அந்த மக்களை காப்பாற்றும் ஒரு காவலர்.
ம்.
எதுக்காக ஸ்பீட் லிமிட் கொடுக்குறாங்க தெரியுமா? எதிர்பாராம விலங்குகளோ குழந்தைகளோ வந்துட்டா குறைஞ்ச ஸ்பீட்னா கண்ட்ரோல் பண்ணி நிப்பாட்டிடலாம். நீங்கள் 120 ஸ்பீடில் வந்திருக்கீங்க, எப்படி உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும் தம்பி? ஏட்டையா, நிதானமாகவே இல்லை.
சார், ஃபுல்லாக அடித்தாலும் ஸ்டெடியாக நிற்போம்ல.
ஆ, ஃபோனில் பேசுகிறவங்களுக்கு எதுக்கு ஃபைன் போடணும் தெரியுமா? அவங்க கவனம் சதனம் தான். நீங்கள் நிதானமாகவே இல்லாமல் இருக்கீங்க. டிரைவருக்கு கவனமும் நிதானம் தான் முக்கியம். உங்களால தான் விதிமுறையை மதித்து ரோட்டில் ஒழுங்காக போகிறவங்களுக்குமே ஆபத்து. தண்டனை கடுமையாக கொடுத்தா தான் உங்களை மாதிரி ஆளுகளை திருத்த முடியும். வண்டியை சீஸ் பண்ணுங்க ஏட்டையா. ஏமா, இந்த வண்டியில் எத்தனை பேருமா ஏறுவீங்க? எத்தனை பேருக்கு இன்சூரன்ஸ் போட்டிருக்கீங்க இந்த வண்டியில்?
3 பேருக்கு சார்.
இதில் எந்த 3 பேரை சொல்லுவீங்க? ஆ, எத்தனை பேர் ஏற்றிருக்கீங்க?
என்னப்பா செய்யறது, இந்த வண்டியில காசு கம்மி, டயத்துக்கு போயிடலாம்.
அம்மா, ஆபத்தான பயணம் இது. ஓவர்லோடு ஏற்றக்கூடாதுன்னு தெரியும்ல?
ஆமாங்க சார், எங்கள் ஓனர்கிட்ட நான் சொன்னேன் சார், அவர் கேட்கவே இல்லைங்க சார்.
ஐயா, வண்டி வந்து ஓனர்லாம் ஓட்ட மாட்டாங்க, நீங்கள் தான் ஓட்டணும். வருஷத்துக்கு ஒரு தடவை எஃப்சி எடுக்கணும். ஏன்? இன்ஜின் சரியாக இருக்கா, வண்டியினுடைய கண்ட்ரோல் என்ன, எவ்வளோ லோடு தாங்கன்னு உத்தரவு கொடுத்துருவாங்க. அதை மீறி லோடு ஏற்றுனா வண்டி கவுளுமா கவுளாதா? வண்டி ஏற்றுங்க ஏட்டியா.
குப்தா, போக்குவரத்து விதிகளை மக்கள் புரிந்து கொண்டால் விதியும் வெல்லலாம் என்று போலீஸ்காரர்கள் நிரூபித்து விட்டார்கள்.
ம்.